Channel south நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பு நடந்த போரில் ஈரான் மிகப்பெரிய அளவில் அடி வாங்குச்சு. முதல்ல அடி வாங்குச்சு. அதுக்கப்புறம் ஈரான் அடித்த அடியில், அதாவது கடந்த ஆறு மாதங்கள் ஒரு வருஷமாக ஈரானுக்கு தொடர் சரிவு. அவருடைய இராணுவ தளபதியை கொன்னாங்க, அடுத்த தளபதியை கொன்னாங்க. அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூன்று தலைமை தளபதிகளையே வந்து இஸ்ரேல் கொண்டிருக்கான். எப்படின்னே தெரில. ஒரு ராக்கெட் வரும், கரெக்டாக தளபதி அந்த ச பர்டிகுலர் சரௌண்டிங் மட்டும் தூக்கி அடித்து காலி பண்ணிட்டு போயிடும். இல்லைன்னா அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹமாஸோடைய தலைவர் வந்து ஒரு சாவுக்கு போயிட்டு வந்து கத்தார்லேருந்து வராரு. வந்து ஈரானில் ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரு ரகசிய இடத்துல தங்க விட்டு வைக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க அந்த ரூமோடு அவரை தூக்கிட்டு போயிட்டாங்க, ஆளை காலி பண்ணி விட்டாங்க. ஸோ எப்படா இதெல்லாம் நடக்குது, இந்த ரகசியம் இவங்க தங்கியிருக்கிற இடம் அது இதெல்லாம் தெரியுது அப்படின்னு பார்த்தா, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் இஸ்ரேலை வந்து நசுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்டாமிக் எனர்ஜியில் வேலை பார்க்கக்கூடிய சயின்டிஸ்ட் ரெண்டு பேர் தொடர்ச்சியாக கொல்ல போகிறாங்க. இவர்களெல்லாம் யாருன்னே பக்கத்து வீட்டுக்காரனு கூட தெரியாது. அவர்கள் எங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவிமார்களுக்கு கூட தெரியாது. அந்த அட்டாமிக் சயின்டிஸ்ட்டு கவர்மெண்ட்டில் அஃபீஷியல்ஸாக இருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியும். இவர்கள் அட்டாமிக் சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட்னே கூட வேலை பார்க்குறவங்கள தவிர யாரும் தெரியாது. கூட வேலை பார்க்குறவங்களும் பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டு. எப்படா இது தெரிஞ்சு இந்த முக்கியமான ரெண்டு சயின்டிஸ்ட்டை கொன்னாங்கன்னு மண்டை காஞ்சு போயிருக்கு ஈரான்னு. அப்போ தான் யார் யார் இவனா அவனான்னு சொல்லி பொறி வைக்கிறாங்க பிடிக்கிறதுக்கு. உளவாளிகள் உள்ளுக்குள்ளேயே இருக்கான், நம்ம நம்ம இடத்துல இருந்து நம்ம ஆள் தான் காட்டி கொடுக்குறான் அப்படின்றத கரெக்டாக கண்டறிஞ்சு தான் வாடி அப்படின்னு ஒருத்தனை தூக்குறாங்க. ஏன்னா அந்த வாடி அப்படின்ற ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அமைதியான ஆள். எப்போவுமே அமைதியாக போயிட்டு அமைதியாக கூட ரொம்ப டீசென்ட் ஜென்டில்மேன். ஐயோ இப்படி ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் சந்தேகத்தின் பேரில் தூக்குறாங்க. தூக்கிட்டு அந்த பாஸ்போர்ட்டெல்லாம் பார்த்தா வியன்னாக்கு போகிறான் அடிக்கடி. ரைட்டா? வியன்னாக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்கு முறை வியன்னாக்கு போயிருக்காங்க. ஏன்னா அந்த அமைதி பேச்சுவார்த்தையெல்லாம் வியன்னால தான் நடக்கும். இது இந்த அணு ஆயுத தலைமை அது கண்காணிப்பு அலுவலகம் எங்கே இருக்குன்னா வியன்னாவில் இருக்குது. ஸோ அதுக்கு போகிற மாதிரி வியன்னாவில் அணு ஆயுத அணுவை பயன்படுத்துவது தொடர்பான ஒரு மையம் இருக்குது. ஸோ இங்கே தான் இந்த சயின்டிஸ்ட் போயிட்டு போயிட்டு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தேகம் வந்துடுது. ஃபாலோ பண்ணி தூக்கிடுறாங்க, தூக்கி பிடிச்சிட்றாங்க. பிடிச்சவொடனே ஒரே விசாரணையிலே இந்த வாடி என்கிற நபர் வந்து ஒத்துக்கிட்டார், நான் செஞ்சேன் சரின்னு சொல்லிவிட்டு உடனே அப்படியா சரி அப்படின்னு சொல்லி அவருக்கு பாதுகாப்பை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டிவி ரிப்போர்ட்டர் பேட்டி எடுக்கிற மாதிரி அவரை கூப்பிட்டு, சரி செஞ்சே செஞ்சிட்டீங்க, தப்பு பண்ணது பண்ணிட்டீங்க, சரி விடுங்க, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டீங்க, ரைட்டு, என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு டிவி இன்டர்வியூ மாதிரி வச்சு இந்த நபரை உட்கார வச்சு ஃபுல்லாக உரிச்சு எடுக்கிறாங்க. என்னென்ன நடந்துச்சு, எப்படி போனீங்க, எப்படி அவங்கள காண்டாக்ட் பண்ணாங்க, மொசாத் எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுச்சு, நீங்கள் எப்படி வியன்னாக்கு போனீங்க, வியன்னாவில் போய் என்ன பண்ணீங்க அப்படின்ற டீட்டெயிலை கேட்டால் அதிர்ந்து போயிடுவீங்க. அந்த மாதிரி எல்லா தகவலையும் அப்படியே உளறி கொட்டிட்டார் இந்த வாடின்ற நபர். என்ன கேட்குறாங்க, எப்படி போனீங்கன்னா இந்த மாதிரி போனேன், முதல் முறை போகும்போது என்னை அப்ரோச் பண்ணாங்க, ஒரு சில நபர்கள் வந்து அப்ரோச் பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா உங்களுக்கு பல கோடிகள் பல ஆயிரம் கோடிகளை தரேன்னாங்க அப்படின்றாரு. ஆனால் அதை பற்றி வெளியில் பேட்டியில் சொல்லலை, எனக்கு எவ்வளோ தரேன்னாங்க அவ்வளோ தரேன்னாங்கன்னு சொல்லலை, என்னை என்னை நல்லா பார்த்துக்கிறேன்னாங்க அப்படின்னாங்க எப்படின்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உடனே இப்போ ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, அப்படியா சரி சரி, அப்போ இப்போ ஒரு நாட்டுக்கு நீங்கள் துரோகம் செய்கிறதா நினைக்கலையா அப்படின்னு. இல்லை நான் அப்படி நினைக்கல, அவர்கள் பேச்சில் நான் மயங்கிட்டேன். மயங்கினோடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உனக்கு கிரிப்டோ அக்கௌண்ட்டில் பணம் அனுப்புகிறோம், நீ பேங்க்கில் அனுப்புனா பிடிச்சிருவாங்க, இது பண்ணிடுவாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் விரைவில் இருந்து கொஞ்சம் மட்டும் எங்களுக்கு ஒத்துழைச்சிங்க அப்படின்னா பெரிய அமௌண்ட் நாங்கள் போட்டு விட்றோம், பிற்காலத்தில் நீங்கள் பெரிய அளவில் செட்டில் ஆகிற மாதிரி வெளிநாட்டு பாஸ்போர்ட் உங்களுக்கு ரெடி, அமெரிக்கன் பாஸ்போர்ட்டை நாங்கள் ரெடி பண்ணி தரோம், நீங்கள் அமெரிக்கன் சிட்டிசன் ஆகி அங்கே நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை நடத்தலாம், உங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு தருவோம்னு சொன்னாங்க. சரி அப்புறம் எப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, வியன்னாக்கு ஒரு முறை போனேன். போன உடனே ஒரு லொக்கேஷன், அதாவது இங்கிலீஷ் படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு லொக்கேஷன் சொன்னாங்க, இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு. அங்கே போய் நின்னோடனே ஒருத்தர் கண்காணிச்சார் என்னை, அவர் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனார். அங்கே போன உடனே என்னென்னா அந்த அவர் இன்னொரு இடத்துல போய் இன்னொருத்தர்கிட்ட விட்டுட்டு போயிட்டார். அவர் போ போனவுடனே ஒரு பெரிய அறைக்குள்ளே கொண்டு போனாங்க. கொண்டு போனோடனே கையை வச்சே தடவி செக் பண்ணாங்க, ஸ்கேன் பண்ணாங்க என்னைய உடம்பு பூரா. என்னுடைய உடம்புல இருக்க எல்லா ட்ரெஸ்ஸையும் உருவிட்டு என்னுடைய அண்டர்வேரும் என்னுடைய க்ளவுஸும் மட்டும்தான் நான் போட்டிருந்தேன், மித்த எதையுமே எல்லாத்தையுமே உருவிட்டு முழு நிர்வாணமாக கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நிர்வாணமாக நிறுத்தி என்னை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணாங்க. என் உடம்பை ஃபுல்லாக கையை வச்ச அந்த ஸ்கேனிங் மிஷின் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது, கையளவு தான் இருக்குது, கையில் மாட்டிகிட்டே அப்படியே தேய்க்கிறாங்க. கையில் தேய்ச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா உடம்பெல்லாம் ஸ்கேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு உடையை கொடுத்து உள்ளே வர வச்சு என்கிட்ட டெக்னிக்கலாக பல கேள்விகள் கேட்டாங்க. அதாவது ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டுக்கு என்னென்னலாம் தெரியுமோ, என்னென்ன டெக்னிக்கலாக என்னென்ன விஷயம்லாம் தெரியுமோ அதெல்லாம் எனக்கு என்னிடம் கேள்வி கேட்டவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அப்போ நான் அப்போயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இவங்க வந்து உளவு பிரிவை சேர்ந்த மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டு, மிகப்பெரிய அறிவாளிகள், மிகப்பெரிய அதிகாரிகள் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது அப்போ பல்வேறு கேள்வி கேட்டாங்க டெக்னிக்கலாக. ஏன்னா நான் வந்து நியூ அட்டாமிக் சயின்டிஸ்டாக அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு மாதிரியான கேள்விகளும் அதில் இருந்தது. ஸோ இப்படி இதெல்லாத்தையும் சொன்னேன்னு சொல்லி ஃபுல்லாக உளறிக்கிட்டோம். அப்படி என்ன நடந்துச்சு என்னன்னு. சரி உங்களுக்கு முதல் பேமெண்ட் வரும்னு சொல்லி கிரிப்டோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி அவங்களே ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் அந்த அமௌண்ட்டை போட்டாங்க. அதில் எனக்கு அந்த அமௌண்ட் வந்துடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச காலம் தான் நீங்கள் அங்கே உள்ள எல்லா தகவலையும் சொன்னீங்கன்னா என்னை இது பண்ணுங்கன்னு சொல்லி ஐநூறு ஜிபி ஐநூறு ஜிபி பென்ட்ரைவ் இவ்வளோ தான் இருக்கான், ஐநூறு ஜிபியா ஐநூறு ஜிபி பென்ட்ரைவ் கொடுத்துவிட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் இதில் லோட் பண்ணிவிட்டு அவங்க ஒரு சிஸ்டம் சொன்னாங்க, அதில் லோட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உடனே எடுத்துக்குவோம் தகவலை அப்படின்னு சொல்லிவிட்டு உள்ளுக்குள்ளே அவங்க என்னென்னா ஃபர்டோஸ் அப்படின்ற ஒரு இடத்துலையும் இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா நடான்ஸ்ன்ற இடத்துல, ரெண்டு இடத்துல வந்து இந்த அணு ஆயுத மையங்கள் இருக்குது. ஸோ அதில் எப்படி டியூட்டி போடுவாங்க, யார் யார் எங்கே வேலை பார்ப்பாங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை சயின்டிஸ்ட் இருக்காங்க, இவர்கள்லாம் எந்த பகுதியிலேருந்து வருவாங்க, எப்படி டியூட்டிக்கு போவாங்க, என்றைக்கெல்லாம் இவர்களுக்கு விடுமுறை, ஸோ எப்படி இவர்கள் செயல்பாடு இருக்கும், எவ்வளோ நேரம் வேலை நேரம் இருக்கும், அந்த நடான்ஸ்லேயும் சரி இந்த ஃபெர்டோஸ்லேயும் சரி உள்ள உள்ள செட்டப் என்ன, ரிசப்ஷன் எங்கே இருக்கும், ரிசப்ஷன்லேருந்து எவ்வளோ தூரம் நடந்து போனீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து முக்கியமான இடங்கள் இருக்கும், அலுவலகம் இருக்கும், எது எதெல்லாம் எந்தெந்த பகுதினா அணு அணுவாக. ஏன்னா அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியாது, ஃபோட்டோ எடுக்க முடியாதனால இவரை வைத்து எல்லாத்தையும் ஒரு மேப் மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. நான் எல்லாத்தையும் நான் சொன்னேன். ஏன்னா என்னுடைய பிற்காலத்துக்கு நான் இப்போ சிக்கிட்டோம் அப்படின்னு நான் பார்த்துட்டேன். அவர்கள் மொசாத் தான் எனக்கு அப்புறம் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனதுக்கப்புறம் என்னுடைய எதிர்காலத்துக்கு அவங்க உத்தரவாதம் கொடுத்தாங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் வராது, நீங்கள் இப்போ அங்கே ஈரான்லேயே நாங்கள் பார்த்துக்குறோம். ஈரானில் உள்ளே வந்து எட்டு பெண்கள் வேலை பார்க்குறாங்க உங்களை மாதிரி அப்படின்ற தகவலையும் என்கிட்ட சொன்னாங்க. அவர்கள் வந்து தான் உங்களையே சொன்னாங்க, உங்களுக்கு இவ்வளோ தெரியும், உங்களை பிடிக்கணும்னு சொன்னது யார்? இவன் ஒரு லூசு பையன், இவனை வந்து எப்படி டார்கெட் போடலான்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா? உள்ளே ஏற்கனவே மொசாத்தில் உளவாளிகளாக நியமிக்கப்பட்ட பெண்கள் வந்து இவனை சொல்லியிருக்காங்க, இந்த சயின்டிஸ்ட்டை. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த சயின்டிஸ்ட் ப பணத்துக்கு மயங்கினவனாக இருக்கலாம், இல்லை எதுக்கு மயங்கினவனாக இருக்கலாம், இவனை கூப்பிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. பண்ணோடனே இவன் இந்த கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல்லாகவே எங்கே கொடுக்குறான்னா டிவியில் இந்த சயின்டிஸ்ட்டு ஃபுல்லாகவே ஒத்துக்கிறாப்புல. நான் இப்படி தான் பண்ணேன், அப்படி தான் பண்ணேன், இப்படி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பேக்கு கொடுத்தாங்க. அந்த பேக்கை வந்து பயன்படுத்திட்டு சுக்கு நூறாக கிழிச்சிடணும், கிழிச்சு தான் போடணும் அந்த பேக் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த பேக் கிழிஞ்ச பேக் பாருங்கள், இந்த ஃபோட்டோ போடுற பாருங்க, கிழிச்சு போட்டேன். ஏன்னா போட்டுவிட்டு அதில் பணம் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டு நான் கிழிச்சு போட்டுட்டேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் எங்கேன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு இடம்னு சொல்லுவாங்க, அங்கே போய் நில்லுன்னுவாங்க. அங்கேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு போவார், அங்கேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு போவார், அங்கேருந்து கூப்பிட்டு போனோடனே இந்த விசாரணையை தகவலே பரிமாறுவோம். இந்த மாதிரி நான் வியன்னால நாலு டைம் போயிருக்கேன். அதில் மூணு டைம் இவர்களை சந்தித்து பல்வேறு தகவலை சொல்லியிருக்கின்றார். இந்த கல்பிரிட் சொன்னதுனால தான் ஈரான் மேலே, ஈரானில் ஃபர்டோஸ் மேலேயும் நடான்ஸ் மேலேயும் குண்டு போட்டதே யார்? இஸ்ரேல் கரெக்டாக குண்டு போடுறான். இந்த லொக்கேஷன், இந்த இடம், இந்த பில்டிங்கு, இந்த இடத்துல. ஆனால் அவனால் முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அமெரிக்காவுக்கு அந்த தகவலை கொடுத்து அந்த மிகப்பெரிய நிலத்தில் குழியை தோண்டக்கூடிய அந்த விமானத்திலேருந்து, அந்த பி ரக விமானம், பி டென் ரக விமானத்தில் கொண்டாந்து மிகப்பெரிய குண்டை போட்டு தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ இதற்கப்புறம் தான் இந்த ஆள் மாட்டுறான். மாட்டினா விசாரணை பண்ணுறான். விசாரணை பண்ண உடனே ரொம்பலாம் இதாகலை, அவன் ஒத்துக்கிட்டான், ஃபுல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான். உடனே அப்படியா தம்பி உங்களை காப்பாற்றுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாமல் பண்ணிட்டீங்க, இதில் என்ன இருக்குது, ஏதோ பணத்தை ஆசைப்பட்டு பண்ணிட்டீங்க, ஒரு டைம் பண்ணிட்டீங்க, சரி ரைட்டு விடுங்க, இனிமேல் ஒழுங்காக இருங்க, ஆனால் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் உங்களை அப்ரோச் பண்ணா, எந்த ஊரில் இருந்தால் எல்லா டீட்டெயிலையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா கடந்த ஆறாம் தேதி சாவடி அடித்தவனை ஏன்னா இது பண்ணி நடு ரோட்டில் வச்சு தூக்க போட்டு கொண்டு விட்டாங்க ஈரான். கொன்று அதை நாடு முழுவதும் பறைசாற்றி இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, இது ஏன் வந்து ஈரான் முதல்ல சுதாரிச்சிருந்தது அப்படின்னா, இவ்வளோ பெரிய தாக்குதலுக்கு ஆளாக இருக்காது, எப்பயோ இஸ்ரேலை நாசப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இவனை பிடிச்சதுக்கு அப்புறம் தான், இந்த தாக்குதலுக்கு அப்புறம் தான் இது வந்து உள்ளுக்குள்ளேருந்து தகவல் போகாமல், நம்ம நாட்டுக்குள்ளேருந்து தகவல் போகாமல், நிச்சயமாக வெளியிலேருந்து அவன் தகவல் எடுக்கவே முடியாதுன்றதுக்கு அப்புறம் தான் இந்த நபரை பிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு மாதம் ஆளை தேடி பிடிச்சி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவன் எல்லா விசாரணை நடத்தி ஆறாம் தேதி தூக்கில் போட்டு கொன்னுட்டாங்க அப்படின்ற தகவல் தற்போது வந்திருக்கு. ஸோ வந்து இனிமேல் ஈரான் வந்து எதில் கான்சென்ட்ரேட் பண்ணுதுன்னா, மொசாத் எங்கெங்கெல்லாம் ஊடுருவி இருக்கான், எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த அணு ஆயுத மையமாக இருந்தாலும் சரி, ஆயுத மையங்கள் எதாக இருந்தாலும் நம்ம ஆளை முதல்ல ட்ரெஸ் அவுட் பண்ணு, உங்களோட மூமெண்ட்ஸை வாட்ச் பண்ணு அப்படின்னு இவர்கள் இன துரோகிகள், நாட்டோட தேச துரோகிகள் அப்படின்ற பட்டியலில் இவர்களை தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால தான் இப்போ அமைதியாக இருக்குது, எந்த சண்டையும் வரல. ஒரே போடா போட்டு மொசாத்தை டோட்டலாக ஆப் அடித்து இஸ்ரேலுக்கு பின்னாடி வந்து ஆப்பை சொருகிருச்சு ஈரான். அதனால தான் இஸ்ரேல் பத்து வருடத்துக்கு பின்தங்கி போய் நாசமாக போய் அமைதியாக இருக்குது. இப்போ வாயவே திறக்கிறது இல்லை நெத்தன்யாகு. எவனுமே மொசாத்தை மொத்தமாக முடிச்சு கட்டிட்டாங்க. ஈரானுக்குள்ளே இருந்த அனைத்து உளவாளிகளையும் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் உளவாளிகளை தூக்கிடுச்சு ஈரான். இன்னும் இருபது பர்சன்ட் இருப்பான், அவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம தகவல் வருது. இதெல்லாம் கேட்டால் மிக அதிர்ச்சிகரமாக இருக்குது. இந்த ஒருத்தன் காட்டி கொடுத்ததுனால சில ஆயிரம் சில கோடிகளுக்காக இந்த நாதாரி காட்டி கொடுத்ததில் பல ஆயிரம் மக்கள் இறந்து போயிட்டாங்க. ஒரு போரே நடந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு சயின்டிஸ்ட்டை ஈரான் இழந்து, ரெண்டு சயின்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் இந்த நடான்ஸ்ன்ற பகுதியிலையும் இந்த ஃபெடோஸ்ன்ற அந்த ரெண்டு அணு ஆயுத உலைகளும் தாக்கப்பட்டு மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.